இந்த நாட்டில் மிகப்பெரிய அவமானமாக நினைக்கிறேன். நம்ம எல்லாருமே வெக்கி தலகுனியணும்னு நினைக்கிறேன். அதை வந்து இந்த நூற்றாண்டில் இவ்வளவு கல்வியறிவு பெற்று சமூகம் வளர்ந்து முன்னேறி போகும்போது இன்னும் இந்த இழி நிலையில் நம்ம இருக்க இருக்கிறத பார்க்கும்போது ஒவ்வொரு இந்த நாட்டின் மகனும் தலகுனியன்னு தான் நினைக்கிறேன். அவமானமாக நினைக்கிறேன். இதை வந்து சும்மா அது செய்தியாக பேசிட்டு கடந்து போக முடியாது. இதை ஒழிக்கணும். இன்னொரு தலைமுறைக்கு இது கட போகாமல் பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஆனாலும் செய்தியில் தென் மாவட்டங்களெல்லாம் திருநெல்வேலி மாதிரி மாவட்டங்களில் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது பிள்ளைங்க கத்தியோட போய் எட்டாப்பு ஒன்பதாப்பு படிக்கிற பிள்ளைய சாதிய வன்மத்தோடு வெட்டிக்கிறாங்கன்னு பார்க்கும்போது வலிக்கத்தானே செய்யுது. என்ன பண்ண முடியும்? இதை ஒழிக்கணும். ஏன்னா கல்வி நமக்கு வந்து அறிவை ஒழுக்கத்தை போதிக்கிறதா இல்லை, அது அறிவுக்கு அறிவறையாக இல்லாமல் வர்த்தகரையாக மாறிட்டதுனால வந்த பிரச்சனை. இதெல்லாம் வந்து சும்மா வழக்கு போட்டு அப்படிலாம் இருந்தாலும் பதவியை பிரித்து வெளில போடான்னு சொல்லுவேன். நான் வந்தேன்னா என்ன பண்ணுவேன்னா, உன்னுடைய கல்வி சான்றிதழ் செல்லாது, உனக்கு கடவுச்சீட்டு இல்லை, உனக்கு குடும்ப அட்டை இல்லை, உனக்கு வாக்குரிமை இல்லைன்னு தூக்கி விட்டுருவேன். அதுக்கு மேலே வேணால் சாதியை கட்டி பிடிச்சிட்டு பெருமையாக வாழ்ந்துக்கண்டு போயிடுவேன். இது நடக்குதா இல்லையான்னு பாரு.